வணக்கம். இன்றைய பதிவினூடாக இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதல் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்பது தொடர்பாகவே பார்க்க இருக்கிறோம். இஸ்ரேல் மீதான ஈரானின் முதல் தாக்குதலை சில ஆய்வாளர்கள் ஈரானுக்கு ஆதரவான ஒரு நகர்வு என்று விவரிக்கின்றனர். இஸ்ரேலிய ராணுவ தகவல்களின்படி சனிக்கிழமை இரவு தெஹ்ரான் இஸ்ரேலை நோக்கி முன்னூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவியது. டமாஸ்கஸில் தனது தூதரகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான பதில் தாக்குதல் இது எனவும் இதில் தங்களது இலக்கை அடைந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளது ஈரான். ஏப்ரல் முதலாம் திகதி சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள அதன் தூதரகத்தின் மீது இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்பட்ட வான்வழி தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தது ஈரான். அந்த தூதரகத்தின் மீது இஸ்ரேல் தான் தாக்குதல் நடத்தியதென்று அது கூறவில்லை என்றாலும் அதுவே இந்த தாக்குதலின் பின்னணியில் இருப்பதாக நம்பப்படுகிறது. இஸ்ரேல் மீதான தாக்குதல் வெற்றி பெற்றுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஆனால் ஈரானிய ஆய்வாளரும் லண்டனை தளமாக கொண்ட அரபு ஈரானிய ஆய்வு மையத்தின் இயக்குநருமான அலி நூரி ஜடேவின் கூற்றுப்படி இந்த தாக்குதல் ஈரானுக்கு எந்த முன்னேற்றத்தையும் கொடுக்கவில்லை. மாறாக ஈரானிய ஆட்சியின் பலவீனத்தை காட்டியுள்ளது. காரணம், இஸ்ரேலுக்குள் எந்த இலக்குகளையும் தாக்கவில்லை என்று கூறுகிறார் அவர். இது ஈரானில் உள்ள சில மக்களிடையே ஏளனமான மனநிலையை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் உளவியல் போர் என்று அழைக்கும் அந்த தாக்குதலை தொடர்ந்திருந்தால் இன்று நிறைய சாதித்திருக்கும் என்று நம்புகிறார் அவர். ஆராய்ச்சியாளரான எரிக் டூன்ஸ்கி இஸ்ரேல் தீவிரமான எச்சரிக்கை நிலையை அறிவித்ததன் மூலம் தோல்வி அடைந்துள்ளதாக கூறுகிறார். இது இஸ்ரேலியர்கள் மத்தியில் பதட்டத்தை தூண்டிவிட்டதாகவும் இதுபோன்ற தாக்குதல்கள் மீண்டும் நிகழும் என்று இஸ்ரேலியர்கள் பலர் அஞ்சுவதாகவும் அவர் கூறுகிறார். இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தற்போது அதிக சக்தி வாய்ந்தவராக தன்னை உணர்கிறார் என்று கூறுகிறார். சனிக்கிழமைக்கு முன்னர் பல தரப்பில் இருந்தும் கடுமையான விமர்சனங்களை பெற்றுக் கொண்டிருந்த இஸ்ரேல் அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளுடன் வலுவான உறவுகளை மீண்டும் நிறுவிக்கொள்ள இந்த தாக்குதல் உதவியுள்ளது. இந்த தாக்குதலால் இஸ்ரேலியர்களுக்கு சில ஆதாயங்கள் இருந்தாலும் வேறு வழியில் அவர்கள் சிலவற்றை இழந்ததாக இஸ்ரேலிய ஆய்வாளர் கூறுகிறார். இந்த தாக்குதல் மத்திய கிழக்கின் அதிகார இயக்கத்தை இஸ்ரேல் அங்கீகரிக்க தவறியதையும் ஈரான் அதன் எல்லைக்குள் தாக்குவதை தடுக்க முடியாத இயலாமையையும் நிரூபித்து விட்டதாக அவர் நம்புகிறார். இஸ்ரேலிய ஆராய்ச்சியாளர் எரிக் ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஆதாயம் இருப்பதாக நம்புகிறார். பல மாத முரண்பாடுகளுக்கு பிறகு மீண்டும் தற்போது இஸ்ரேல் மேற்குலகத்தின் ஆதரவை பெற்று வருவதால் இது அரசியல் ரீதியாக ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடும் என்று அவர் நம்புகிறார். திடீரென இந்த நாடுகளுடன் ஏற்பட்ட பதட்ட சூழலுக்கு பிறகு மீண்டும் அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுகளுடன் உறவை வலுப்படுத்திக் கொள்ள முடியும் என்கிறார் அவர். இதற்கு நேர்மாறாக ஈரானின் ஆய்வாளர் குறிப்பிடுகிறார்.
டெஹ்ரான் அரசியல் ரீதியாக உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி தோற்றுவிட்டதாக நம்புகிறார். அது அண்டை நாடுகளின் ஆதரவை இழந்து விட்டதாகவும் எந்த நாடும் ஈரானோடு இல்லை என்றும் கூறுகிறார். அமெரிக்காவுடனான நேரடி போருக்கு ஈரானை இழுக்க சில தரப்பிலிருந்து முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். இரண்டு ஆய்வாளர்களும் இரு நாடுகளிலும் நிலை வரும் உள்நாட்டு அழுத்தங்களை ஒப்புக்கொள்கின்றார்கள். இஸ்ரேலுக்குள் பெரும் கவலை நிலவ உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. காசாவில் உள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதில் சமீபத்திய காலத்தில் முன்னேற்றம் எதுவும் இல்லாத நிலையில் உள்நாட்டு அரசியலிலும் பிரச்சனைகள் நிலவி வருவதாகவும் நாட்டிற்குள் கோபம் அதிகரித்து வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் ஈரானிய உச்சபட்ச தலைவரான அலி ஹமேனியும் மக்களிடம் இருந்து மட்டுமன்றி தனது ஆட்சியின் கீழ் உள்ள முக்கிய நபர்களிடமிருந்தும் கடுமையான அழுத்தத்தை எதிர்கொள்கிறார் எனவும் கூறப்படுகிறது. அல்குட்ஸ் படைப்பிரிவின் ஏழு தலைவர்களை இஸ்ரேல் கொன்ற பிறகு ஈரானிய புரட்சிகர ஆயுதப்படை காவல் படையிடமிருந்து அழுத்தம் உள்ளது. அவர்கள் பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இந்த தாக்குதல் குறித்து ஆச்சரியப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால் இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை என்பதே என்று மூலோபாய ஆய்வுகளுக்கான மத்திய கிழக்கு மையத்தின் இயக்குனர் கூறுகிறார். இரண்டு வாரமாக நீடித்து வந்த உளவியல் போர் இஸ்ரேல் அச்ச நிலையில் இருந்த சமயத்தில் வான்வழி தாக்குதலுக்கு வழிவகுத்தது என்று கூறுகிறார் அவர். இது உளவியல் மற்றும் பொருள் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிடுகிறார். ஈரானின் இந்த நடவடிக்கை இஸ்ரேலுக்குள் எந்தளவு ஆழத்தை அடைய முடியும் என்பதை பார்க்கவும் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பின் தயார் நிலையை சோதிக்கவும் அதன் திறன்களை நிரூபிக்கும் வகையில் ஈரான் அனுப்பிய நெருப்புடன் கூடிய செய்தி என்று விவரிக்கிறார் அவர். சமீப காலமாக மூலோபாய பொறுமை கொள்கை என்று அழைக்கக்கூடிய கொள்கையை பின்பற்றி வருவதை தொடர்ந்து இந்த தாக்குதல் ஈரான் அரசியல் ரீதியாக இழந்த கௌரவத்தை மீண்டும் பெற வழிவகுத்து கொடுத்துள்ளதாகவும் அவர் நம்புகிறார். இஸ்ரேலிய வான் பாதுகாப்பை குழப்புவதற்காக ஈரான் பெரிய எண்ணிக்கையிலான ட்ரோன்களை ஏவியது என்றும் லெபனான் ராணுவ நிபுணர் நம்புகிறார். இஸ்ரேல் ராணுவ ரீதியாக பதிலடி தாக்குதல் நடத்த நினைத்தால் அதனுடைய ஏவுகணைகளை கொண்டு ஈரானின் முக்கிய நகரத்துக்குள் தாக்குதல் நடத்த முடியும். ஆனால் அதற்கு ஈரான் கொடுக்கும் பதில் தாக்குதலின் காரணமாக அதனால் அதற்கு மேல் முன்னேற முடியாது என்கிறார் அவர். மேலும் இஸ்ரேலிய விமானங்களால் ஈரான் மீது துல்லியமாக குண்டு வீச முடியும். ஆனால் அவை ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ள அரபு நாடுகளின் மீது பறக்க வேண்டும் அல்லது அமெரிக்க அனுமதியை மறுக்கக்கூடிய அதன் இராணுவ தளங்களில் இருந்து புறப்பட வேண்டும் என்கிறார் அவர். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸின் சர்வதேச உறவுகளுக்கான பேராசிரியர் குறிப்பிடுகின்ற போது ஈரானுடன் ஒப்பிடும்போது இந்த தாக்குதலினால் இஸ்ரேல் அதிக லாபம் ஈட்டியுள்ளது என்று வாதிடுகிறார். ஈரானின் தாக்குதல்கள் இஸ்ரேலில் குறிப்பிடத்தக்க சேதத்தையோ அல்லது உயிரிழப்புகளையோ ஏற்படுத்தவில்லை என்றும் தற்போது முழு மேற்கு நாடுகளும் இஸ்ரேலை ஆதரிக்கின்றன என்றும் அவர் விளக்குகிறார். ஆயுதங்கள், உளவுத்துறை ஒத்துழைப்பு மற்றும் நிதியுதவி ஆகியவற்றின் அடிப்படையில் இஸ்ரேலுக்காக மேற்கத்திய ஆதரவை திரட்ட அமெரிக்கா முயற்சிப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். இஸ்ரேலுக்கான ஆதரவை திரட்டுவதற்காக ஜி செவன் நாடுகளின் அவசர உச்சி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்ததன் மூலம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அந்நாட்டை பாதிக்கப்பட்ட நாடாக சித்தரிக்கிறார் என்று குறிப்பிடுகிறார். மேலும் இதன் மூலம் காசாவில் ஏற்பட்டுள்ள பேரழிவு மற்றும் கொடூரமான நிகழ்வுகளில் இருந்து தற்காலிகமாக கவனத்தை திசை திருப்பிய பிறகு நெதன்யாகு அரசியல் ரீதியாக ஆதாயம் பெறுவார் என்று கூறுகிறார் அவர். ஒரு காலகட்டத்தில் இந்த நாடுகள் இஸ்ரேல் காசாவில் அட்டூழியம் செய்துள்ளதென்று விமர்சித்து வந்த நிலையில் தற்போது மீண்டும் மேற்குலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கம் மீண்டும் அவர்களுடனான உறவை மேம்படுத்திக் கொள்ள உதவும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இஸ்ரேலை எதிர்ப்பதற்கான தனது விருப்பத்தை அதன் மக்கள், நட்பு நாடுகள் மற்றும் எதிரிகளுக்கு நேரடியாக காட்டுவதன் மூலம் ஈரான் அரசியல் ரீதியாக ஆதாயம் அடைகிறது என்று கூறப்படுகிறது. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகள் ஈரானின் பல ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதன் மூலம் இஸ்ரேல் தனது மேற்குலக நாடுகளின் உதவி இல்லாமல் தன்னைத்தானே தனியாளாக பாதுகாத்துக் கொள்ள முடியாது என்பது நிரூபணமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. சமீபத்தில் ஈரானுக்கு எதிரான தொடர்ச்சியான தாக்குதல்களில் இஸ்ரேலின் முக்கிய குறிக்கோளே ஈரான் பலவீனமாக இருப்பதாகவும் மோதலை எதிர்கொள்ள துணியவில்லை என்றும் காட்டுவதே ஆகும். ஆனால் அவரை பொறுத்தவரை களத்தில் நடந்த தாக்குதல்கள் இந்த கருத்தை சிதைத்து விட்டன என்று கூறப்படுகிறது. இரு நாடுகளும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கு தீவிரமாக தயார் நிலையில் உள்ளதால் இந்த பகுதியே புயலுக்கான அறிகுறியுடன் காத்து கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. மேலும் இப்பகுதி அரசியல், இராணுவ, பொருளாதார ரீதியாக விளிம்பில் இருப்பதாகவும் எச்சரிக்கப்படுகிறது. இஸ்ரேல் மீது உலக நாடுகள் தனது கவனத்தை திசை திருப்பியுள்ள நிலையில் என்னதான் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.